பொதுவாக நம்ம கடைகளில் வந்து டேப்லெட், ஃபோன்ஸ், ஐஃபோன்ஸ் எல்லாம் வாங்கும்போது அதில் வந்து I P sixty four, I P X four, I P sixty eight அப்படின்னு சொல்லிட்டு ஒரு IP Rating கொடுத்துருப்பாங்க. இந்த IP Rating எதை குறிக்குது அப்படின்னா இன்க்ரஸ் ப்ரொடெக்டிங் ரேட்டிங் அப்படிங்கிறது மீன் பண்ணுது. இந்த IP Rating எதுக்கு அப்படின்னா வந்து நம்ம வாங்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ் வந்து வாட்டர், மாய்ச்சர் அப்புறம் டஸ்ட் பார்ட்டிகல்ஸில் எந்த அளவுக்கு ரெசிஸ்டன்ஸாக இருக்குது அப்படிங்கிற குறிப்பிடறதுக்காக தான் இந்த IP Rating யூஸ் பண்ணுறாங்க. பொதுவாக ஐபியில் வந்து மூணாவது டிஜிட்டில் இருக்கக்கூடிய நம்பர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ டு சிக்ஸ் வரை குறிப்பிடப்பட்டிருக்கும். இது எதுக்காக அப்படின்னா அந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ்க்கு அந்த எக்யூப்மெண்ட் எந்த அளவுக்கு ரெசிஸ்டன்ஸாக இருக்குது அப்படிங்கிற குறிக்கிறதுக்காக மீன் பண்ணுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலாவது இருக்கக்கூடிய நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ டு ஒன்பது. அதாவது என்னன்னா இது வந்து நம்ம தயாரிக்கக்கூடிய காம்பனண்ட் வாட்டர்னால எந்த அளவுக்கு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது அப்படின்னு குறிக்கிறதுக்காக தான் வந்து அதில் குறிப்பிட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அது அடிஷ்னலாக வந்து டபிள்யூ கே எல் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன டைப் ஆஃப் இடத்துல யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து அதில் வந்து IP Rating குறிப்பிடப்பட்டிருக்கு. IP Rating அதிகமாக இருக்கிறதா குட் குவாலிட்டியான பொருள்.